Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்தவங்களுக்கு நம்ம வந்து என்னென்ன சாப்பிடக்கூடாது, என்னென்ன உணவுகள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிசேரியன் பண்ணவங்க வந்து எல்லா சாப்பாடுமே சாப்பிட முடியாது. நார்மல் டெலிவரி ஆனவங்க வந்து நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சிசேரியன் பண்ணவங்க வந்து தையல் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எல்லாமே எடுத்துக்க முடியும். வெளியில் உள்ள புண்ணு வந்து ஆறி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து தையல் போட்டிருப்பாங்க. அது வந்து ஆறுறதுக்கு கொஞ்சம் வந்து நாள் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே சாப்பிட்டோன்னா சில பொருட்கள் வந்து நம்ம சாப்பிடும்போது அது வந்து நம்ம அந்த புண்ணு வந்து சரியாக ஆறாது, அரிப்பு கொடுத்துரும். அதுக்கப்புறமா சீல் வச்ச மாதிரி அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்த்து பார்த்துக்கோங்க. என்னென்ன சாப்பிடக்கூடாதோ அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன சாப்பிடக்கூடாதுன்னா, கத்திரிக்காய் வந்து நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்காதீங்க. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் பண்ணி மறுநாள் வந்து வார்டுக்கு வந்து மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா நீ சாப்பாடு ஐட்டங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து சேர்க்காம தான் சாப்பிடணும். கத்திரிக்காய் வந்து சேர்க்காதீங்க. கத்திரிக்காவை சேர்த்தோன்னா புண்ணு வந்து ஆறாது. புண்ணு வந்து ஆறணுன்னா கத்திரிக்காய் சேர்க்குற சேர்க்கக்கூடிய குழம்பு வந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு மீன் கருவாடு மீன் வந்து நீங்கள் தொடவே கூடாது, அதை சாப்பிடாதீங்க. அதுவும் வந்து ஆப்ரேஷன் பண்ண புண்ணை வந்து ஆறுறதுக்கு வந்து விடாது. அதனால் இதுவும் நீங்கள் சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிப்பாக உள்ள இந்த ஜூஸு, அந்த மாதிரி ஜூஸ் குடிப்போம்ல நம்ம, லெமன் ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, அந்த மாதிரி இந்த புளிப்பாக உள்ள பழங்கள் இருக்குல்ல, ஆரஞ்சு பழம், அந்த மாதிரி பழங்கள் ஐட்டங்கள் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி அந்த பழங்கள்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஏன்னா அது வந்து புளிப்பு ஐட்டங்கள் வந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அந்த குடல் வந்து அந்த புண்ணு வந்து இருக்கும் உள்ளே, அதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து வரக்கூடியது இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து அதை சாப்பிடாதீங்க பழங்கள்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி வந்து சாப்பிடலாம். சாப்பிட்லான்னா ரொம்ப இந்த ஈரல் ஐட்டங்கள் வந்து ரொம்ப சாப்பிட வேணாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் திடமான உணவுன்னு சொல்லலாம். மோஷன் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் அது வந்து இறுகல் கொடுக்கக்கூடியது, டக்குன்னு வந்து ஜீரணமாகாது. கறி வே சாப்பிட்டுக்கலாம், கறி சாப்பிட்றத பற்றி ப்ராப்ளம் இல்லை. கறி வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேம்பங்கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள் அந்த குழம்புலாம் வச்சு நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த புண்ணு வந்து அப்படியே அரிப்பு கொடுத்துரும். அதனால் அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து மோர், தயிர் அந்த மாதிரி ஐட்டங்களும் நீங்கள் வந்து அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. பால் காய்ச்சி குடிக்கலாம், பால் வந்து குடிக்கலாம். ஆனால் தயிர் ஊற்றி சோறு சாப்பிடுறது, த மோர் குடிக்கிறது, தாகமாக இருக்குது அப்படின்னு மோர் குடிக்கிறது அந்த மாதிரி வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வெயில் காலம்னா சில பேர் ஃப்ரிட்ஜில் உள்ள தண்ணி எடுத்து சட்டுன்னு குடிப்பாங்க. இந்த ஜூஸு, செவனப்பு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜில். அது தாகமாக இருக்குன்னு அப்படி எடுத்து குடிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது. அது வந்து ஆப்ரேஷன் பண்ண புண்ணு வந்து ஆறாது. அது ஆறதுக்கு எப்படியும் மூணு மாதம் ஆகும். உள்ளே உள்ள புண்ணு வந்து மூணு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த ஜூஸ் எல்லாமே குடிச்சிங்க, ரொம்ப ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். சளி பிடிச்சா வந்து இருமல் வரும். இருமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வயிற்றுல தானே தையல் போட்டிருப்பாங்க. நம்ம இருமும்போது வயிறு தான் அதிகமாக பாதிக்கும், வயிற்று தையல் தான் பாதிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து சளி பிடிக்கிற மாதிரி ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க. ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் வந்து பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவனமாக இருங்க. சிசேரியன் பண்ணால் எல்லாமே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.